இதுவரை மூன்று முறை பிரதமர்களாக இருந்தவர்கள் யார் தெரியுமா? நேரு ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தேழு முதல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து நான்கு வரை மூன்று முறை தொடர்ந்து பிரதமராக இருந்துள்ளார். அவரது மகள் இந்திரா காந்தி ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தாறு முதல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தேழு வரை இரண்டு முறையும், ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பது முதல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து நான்கு வரை ஒரு முறையும் பிரதமராக இருந்துள்ளார். அடல் பிகாரி வாஜ்பாய் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றாறு, ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றெட்டு, ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றொன்பது முதல் இரண்டாயிரத்து நான்கு வரை மூன்று முறை பிரதமராக பதவி வகித்துள்ளார். அதையடுத்து நரேந்திர மோடி இரண்டாயிரத்து பதினான்கு முதல் இரண்டாயிரத்து இருபத்து நான்கு வரை இரண்டு முறை பிரதமராக இருந்துள்ளார். இன்று தொடர்ந்து மூன்றாவது முறையாக பிரதமராகி நேரு சாதனையை சமன் செய்யவுள்ளார்.
Do you know who has been Prime Minister for three times? Nehru was Prime Minister for three consecutive terms from nineteen forty-seven to nineteen sixty-four. His daughter Indira Gandhi served as Prime Minister twice from nineteen sixty-six to nineteen seventy-seven and once from nineteen eighty to nineteen eighty-four. Atal Bihari Vajpayee served as Prime Minister three times from nineteen ninety-six, nineteen ninety-eight, nineteen ninety-nine to two thousand four. After that, Narendra Modi has been the Prime Minister for two times from twenty fourteen to twenty twenty-four. Today, he will equal Nehru's record by becoming Prime Minister for the third time in a row.